அகரத்தின் அன்பு வணக்கங்கள். பாம்பு வழிபாடு என்பது இந்தியாவில் காலங்காலமாக பின்பற்றப்படும் ஒரு பாரம்பரியமிக்க வழிபாடாகும். பாம்புகள் தன் தோலை உரிப்பதென்பது மறுபிறப்பை குறிப்பதாக நம்புகின்றனர். இந்தியாவில் உள்ள பல இந்து கோவில்களில் பாம்பு சிலைகள் மற்றும் பாறைகளில் செதுக்கப்பட்ட பாம்பு படங்கள் என உள்ளன. இந்த சிலைகள் மற்றும் உருவங்கள் செல்வம், புகழ் மற்றும் அறிவு பெற வழிபடப்படுகின்றன. சிவபெருமான் கழுத்தில் பாம்பை அணிந்திருப்பது போலவும், விஷ்ணுவும் ஆதிசேஷன் மீது யோக நித்திரை செய்வதை போலவும் பல இந்து கோவில்களில் சிலைகள் உள்ளன. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது கடவுள்களுக்கும் பாம்புகளுக்கும் நெருங்கிய தொடர்புடையதாகவே கருதப்படுகிறது. இந்த வீடியோவில் இந்து புராணங்களில் 5 நாகங்கள் மற்றும் அவற்றின் முக்கிய பாத்திரங்களை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். முதலில் ஆஸ்திகர். ஜரத்காரு மற்றும் பாம்புகளின் ராணியான மானசா ஆகியோரின் மகன்தான் ஆஸ்திகர். மகாபாரதத்தின்படி ஜனமேஜயன் நடத்திய சர்ப யாகத்தின் போது இந்த ஆஸ்திகர் தான் பாம்புகளின் ராஜாவான தக்ஷனின் உயிரை காப்பாற்றினார். தக்ஷனின் பாம்பு கடியால் தனது தந்தை பரீட்சித் மகாராஜா இறந்ததற்கு பழிவாங்கும் விதமாகவே இந்த சர்ப யாகத்தை ஜனமேஜயன் நடத்தினான். பாம்பு இனத்தின் பழிவாங்கலை முடிவுக்கு கொண்டு வர ஆஸ்திகர் ஜனமேஜயனை சமாதானப்படுத்தி தக்ஷனை காப்பாற்றினார். இந்த நாளையே இந்துக்கள் நாகபஞ்சமி தினமாக கொண்டாடுகின்றனர். அடுத்து ஆதிசேஷன். ஆதிசேஷன் நாகங்களின் அரசன். புராணங்களின்படி ஆதிசேஷன் நாகம் பொதுவாக விண்வெளியில் சுருண்டு மிதக்கும் தன்மை கொண்ட ஒரு மிகப்பெரிய பாம்பாகும். ஆதிசேஷன் தன்னுடைய உடல் சுருளை அவிழ்க்கும் போது காலம் முன்னோக்கி நகர்கிறது. மேலும் உயிர்களின் படைப்பும் நடைபெறுகிறது. அவர் தன் உடலை சுருக்கும் போது பிரபஞ்சம் இல்லாமல் அழிந்து போய்விடும் என்றும் நம்பப்படுகிறது. ஆதிசேஷன் நாகத்திற்கு 1000 தலைகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து கிரகங்களும் அதன் தலையில்தான் அமைந்துள்ளன. எனவே அவர் ஒவ்வொரு முறையும் பூமியை ஒரு தலையிலிருந்து மற்றொரு தலைக்கு மாற்றும் பொழுது பூகம்பம் ஏற்படும் என்றும் நம்பப்படுகிறது. மகாபாரதத்தின்படி ஆதிசேஷன் காசியப்ப முனிவருக்கும் அவருடைய மனைவி கத்ருவுக்கும் பிறந்தவராவார். கத்ரு 1000 பாம்புகளை பெற்றெடுத்தாள். அதில் ஆதிசேஷனே மூத்தவன் ஆவான். அடுத்து வாசுகி நாகம். சிவபெருமானின் கழுத்தில் ஆபரணமாக இருக்கும் பாம்பே வாசுகி. வாசுகி பாம்பு ஆதிசேஷனின் சகோதரனாகும். சிவன் வாசுகியின் பக்தியைக் கண்டு ஆசிர்வதித்து தானே அணிவித்து கொண்டதாக நம்பப்படுகிறது. நாகங்களின் அரசனாக கருதப்படும் வாசுகியின் தலையில் நாகமணி என்ற ரத்தினம் உள்ளது. ராமாயணம் மற்றும் மகாபாரதத்திலும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமிர்தத்தை பெறுவதற்காக இந்த வாசுகி பாம்பை கயிறாக திரித்து மந்திரமலையை மத்தாக வைத்து தேவர்கள் ஒரு பக்கமும் அசுரர்கள் மறுபக்கமும் இழுத்து பாற்கடலை கடைந்தார்கள். அடுத்து காளிங்கன். பிருந்தாவனத்தில் உள்ள யமுனை நதியில் வாழும் விஷப்பாம்புதான் காளிங்கன். இந்த காளிங்கனின் விஷமானது யமுனை நதியில் 4 பக்கமும் பரவி இருந்தது.
எந்த மனிதனும் பறவையும் ஆற்றின் அருகே செல்ல முடியவில்லை. இந்த காளிங்கன் பாம்புகளின் எதிரியான கருடனுக்கு பயந்து பிருந்தாவனம் சென்றார். கருடன் ஒரு யோகியால் சபிக்கப்பட்டதால் பிருந்தாவனத்திற்குள் நுழைய முடியவில்லை. ஒருமுறை கிருஷ்ணர் தனது நண்பர்களுடன் ஆற்றங்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக பந்து ஆற்றில் விழுந்தது. கிருஷ்ணர் ஆற்றில் குதித்தார். காளிங்கன் தனது 110 தலைகளுடன் விஷத்தை பீச்சினார். ஆனாலும் கிருஷ்ணருக்கு ஒன்றுமே ஆகவில்லை. பாம்புடன் ஏற்பட்ட சண்டையின் போது கிருஷ்ணன் காளிங்கனை அடக்கி தலையில் நின்று நடனமாடினார். இந்த சம்பவம் தென்னிந்தியாவில் கலிங்க நர்த்தனம் என்று நினைவு கூறப்படுகிறது. அடுத்து மானசாதேவி. பாம்பு கடியை தடுக்கவும் குணப்படுத்தவும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் வணங்கப்படும் பாம்புதான் இந்த மானசாதேவி என்ற பாம்பு தெய்வம். இவர் வாசுகியின் சகோதரியும் ஜரத்காரு முனிவரின் மனைவியும் ஆவார். மானசாதேவி ஒரு தாமரை மீது அமர்ந்து பாம்பின் நிழற்குடையின் கீழ் தெய்வமாக சித்தரிக்கப்படுகிறாள். வட இந்தியாவில் மானசாதேவியின் வழிபாடானது மிக பிரபலமாக உள்ளது. இந்த 5 நாகங்களே இந்து மதத்தில் மிக முக்கிய தெய்வங்களாக வழிபடப்படும் நாகங்களாகும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.